வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் ஐச்சருடைய ப்ரோஎக்ஸோடைய டீசல் வேரியண்ட்டோடைய ரிவ்யூ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐச்சர் ப்ரோஎக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டன்னில் இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், எலக்ட்ரிக்கலுக்கான சார்ஜிங் போர்ட்டு. ப்ரோ எக்ஸில் இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வேரியண்ட்டு. இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரோ எக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. இந்த ப்ரோ எக்ஸோடைய டீசல் வேரியண்ட்டோடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட் லுக்கில் உங்களுக்கு விண்டு ஷீல்டு, அது வைப்பர் பிளேடு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐச்சருக்கான லோகோ, ஐச்சருக்கான பிராண்டிங், ப்ரோ எக்ஸுக்கான பேஜிங் குரோம் ஃபினிஷிங்கில். ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா எல்இடிக்கான டிஆர்எல் லைட்டு, ஹாலஜனுக்கான ஹெட்லாம்பு, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர், பாட்டம் பம்பர், ஃபோக் லேம்புக்கான ஆப்ஷன் இருக்குது, ரிஃப்ளெக்டிங் டேப்பு, டோப்பிங்க்கான ஹூக்கு. இன்ஜினுடைய டைப்பு இ ஃபோர் ஃபோர் நைன்கான இன்ஜின், ஃபோர் சிலிண்டர் இன்ஜின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிசி ஃபோர் சிலிண்டர் இன்ஜின். இன்ஜினுடைய மேக்ஸிமம் பவர் எண்பது ஹார்ஸ் பவர். இன்ஜினுடைய மேக்ஸிமம் டார்க்கு இரநூத்தி முப்பது நியூட்டன் மீட்டருக்கான டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த ப்ரோ எக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபின் சேஸாகவும் கிடைக்கும், கேபின் வித் லோடு பாடி ஆப்ஷனோடையும் உங்களுக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட் இந்த வண்டியோடைய ஜிவிடபிள்யூ, அதாவது கிராஸ் வெஹிக்கிள் வெயிட்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு டன்னுக்கான கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் வந்து இருக்குது. பேலோடு கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோ. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டன்னுக்கான ஜிவிடபிள்யூ. இதிலே பார்த்தீங்கன்னா த்ரீ டன்னுக்கான ஜிவிடபிள்யூ வந்து இருக்குது. Side indicator, front and back tyre சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி டபுள் ஜீரோ ஆறு பதினஞ்சுக்கான ரேடியல் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் டிஸ்க் பிரேக்கு, பேக் சைடில் drum brake, power steering oil. Vehicle dimension overall லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறு எம்எம், ஓவரால் வித்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம், ஓவரால் ஹைட்டு ரெண்டாயிரத்தி எண்பது எம்எம். வண்டியுடைய டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீடுக்கான மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அஞ்சு கியர் வந்து ஃபார்வேர்டு, ஒரு கியர் வந்து reverse, synchromesh gear box, propeller shaft and differential. Front and rear suspension பார்த்தீங்கன்னா semi elliptical leaf spring suspension. Fuel tank கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா அறுபது லிட்டருக்கான டேங்க் கெப்பாசிட்டியாக வந்து இருக்குது. லீஃப் ஸ்ப்ரிங்கோட குவாலிட்டி அண்டு ஹெவியாக வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதினோரு பட்டா வந்து இருக்குது. நீங்கள் லோடு போட்டு ஓட்டும் போதும் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனோட ஆக்ஷன் வந்து நல்லாயிருக்கும். வண்டியுடைய வீல் பேஸு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது எம்எம். ஏர்லைனுக்கான இன்டெக் பைப்பு. ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்டில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஐச்சர் ப்ரோ எக்ஸை வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம்.
டுவெல் வோல்ட்டுக்கான single battery, coolant tank, diesel டேங்க்குக்கான cap, engine oil level check பண்ணுற கேஜ். கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது எம்எம்க்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இருக்குது. பாடியோடைய லென்த்து பத்து புள்ளி எட்டு ஃபீட்டு. ஐச்சருக்கான பிராண்டிங் அண்டு ரிஃப்ளெக்டிங்க்கான டேப், ரெண்டு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னிக்கான வீல், ரியர் டைல் லைட்டு. இப்போது வண்டியோடைய இன்டீரியர் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸ்டேரிங் வீலை வந்து சிம்பிளான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு. சென்டரில் ஐச்சருக்கான லோகோ குரோம் ஃபினிஷிங்கில், லைட்டுக்கான கண்ட்ரோல், வைப்பருக்கான கண்ட்ரோல், ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலுக்கான instrument cluster, full and full எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் ப்ளஸ் ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகிறதுக்கான சீட்டிங் கெப்பாசிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வந்து டில்ட் அண்டு டெலஸ்கோப்பிங்க்கான ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. முன்ன பின்ன மேலே கீழே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிலையும் கிடைக்கிது, நான் ஏசி வேரியண்ட்லேயும் வந்து கிடைக்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா டயக்னோஸ்டிக்கான போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னா நம்ம இந்த டயக்னோஸ்டிக் போர்ட்டில் தான் போட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஃபைவ் ஸ்பீடுக்கான கியர் ராடு, அஞ்சு கியர் வந்து ஃபார்வேர்டு, ஒரு கியர் ரிவர்ஸு. டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய சுவிட்சஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா நான் ஏசி வேரியண்ட்டு. இதில் ஏசி வேரியண்ட்டாக இருந்தால் இங்கே உங்களுக்கு ஏசிக்கான சிஸ்டம் வந்துடும். கம்பெனி சைடில் கொடுக்கக்கூடிய music system, lockable glove box, cabin mirror and கேபின்கான top light, driver sun visor, co passenger sun visor. சீட்டோட quality பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. Manual hand brake. Back சைடில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கான கிளாஸ்.